கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் அவன் வேரூன்றி இருக்கின்ற அந்த வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்பொழுது, அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டது போலவும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் இலை பச்சை பசேல்னு இருக்கிறதையும் அங்கே காட்டுகின்றதை காட்சிப்படுத்துகின்றதை பார்க்கின்றோம். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, எரேமியா தீர்க்கதரிசி ஒரு அழகான காட்சியை 17வது அதிகாரம் 7-8 வசனங்களிலே காட்சிப்படுத்துகிறதை நாம் காண முடியும். எப்படி இருக்கிறதுன்னு பார்க்கணும். 7வது வசனத்திலே கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். 8வது வசனத்திலே அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான். என்ன ஒரு காட்சி பாருங்களேன். கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் அவன் வேரூன்றி இருக்கின்ற அந்த வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்பொழுது, அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டது போலவும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் இலை பச்சை பசேல்னு இருக்கிறதையும் அங்கே காட்டுகின்றதை காட்சிப்படுத்துகின்றதை பார்க்கின்றோம். முதல்ல the secret of blessedness எப்படின்னு பார்க்கும்போது கர்த்தரை தன் நம்பிக்கையாய் வைத்திருக்கிறது தான் அந்த ரகசியம். ரெண்டாவது, the secret மாத்திரமல்ல, அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னா the spirit filled வாழ்க்கையாக இருக்கிறது. வாழ்க்கையிலே அவன் எந்த ஒரு வருத்தம் இல்லாம ஏற்ற காலத்திலே அதினதின் காலத்திலே கனி தருகின்றதை போல. இந்த வசனம் நம்ம எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல. சங்கீதக்காரன் முதலாவது சங்கீதத்துல சொல்லுவான், கர்த்தர் மீது நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட தன் காலத்திலே தன் கனியை தரக்கூடிய இலையுதிராது இருக்கிற மரத்தை போல இருப்பான் அப்படின்னு சொல்லுகிறத போல பிரியமானவர்களே, இங்க பச்சை பசேல் என்று நம்முடைய வாழ்க்கை இருக்கும் என்று சொல்லப்படுகின்றதை நாம் பார்க்கின்றோம். நம்முடைய வாழ்க்கை இன்றைக்கு எந்த ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையை கடந்து போனா கூட கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவானாய் இருப்பான். அவன் அதனதன் காலத்திலே அதனதன் காரியங்கள் நடந்து கொண்டிருக்கும். அவன் எந்த ஒரு போராட்டம் இருந்தாலும் அந்த போராட்டத்தை கடந்து போகக்கூடிய ஒரு வேரூன்றி இருக்கக்கூடிய ஒரு மரத்தை போல இருப்பான். இந்த ஒரு நம்பிக்கையோட தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுடைய நம்பிக்கை நீங்க தான் கர்த்தாவே. கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்டு இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லுவதை போல நாங்களும் கர்த்தாவே பாக்கியவான் பாக்கியவதிகளாக இருக்க கர்த்தர் கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.